ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருந்தாலும் சரி, இந்த அமைப்பிற்கு அன்பர்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி அமைச்சிக்கலாம், திருமணத்தில் வந்து குடும்பம் அமைஞ்சாச்சு, அதுக்கப்புறம் பிரச்சனை வராமல், நோய் வராமல், பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து எளிமையாக தெளிவாக சொல்கிறேன். ரெண்டே ரெண்டு டிப்ஸாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, ஒரு ஜாதகத்தில் வந்து ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறார் அல்லது ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த நண்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வேலைக்கு போனால் தான் இவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம் கிடைக்கும். வேலைக்கு போகிற பெண்களை பார்ப்பது, வேலைக்கு போகிற கணவன், கணவன் அப்படிங்கிறது வேலைக்கு போய் தான் ஆகணும், அது எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் பேச ஆரம்பிச்சாலும் வீட்டில் பிரச்சனை கிளம்பிக்கிட்டே இருக்கும். தாய்மாமன் வந்து பிரச்சனை தூண்டி விடுவார், இப்படி செய்ய அப்படி செய்ய அப்படிம்பார். சித்தி பக்கத்தில் உட்காந்துட்டு இல்லை இல்லைக்கா உன் பொண்ணுக்கு இப்படி மாப்பிள்ளை பாரு, இந்த மாப்பிள்ளை பிடிக்கல, இப்படி கிளப்புறது எல்லாமே சித்தி தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு தான் உள்ளே வரும். அந்த ஆறாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து ஆண் ராசியாக வந்தால் சி தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு உள்ள வந்து அவங்க தான் வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தை வந்து பேசுவாங்க. அதே சமயத்தில் பெண் ராசியாக வந்தால் உங்களுடைய சித்தி சார்ந்த உறவுகள் உள்ள வந்து அவங்க தான் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசுறது எல்லாமே இருக்கும். ஆனால் உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனைக்குரிய அமைப்பில் வந்தால் அவங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கெடுக்கிறது அவங்க தான் கெடுத்துட்டு இருப்பாங்க. இது பொதுவான ஒரு கருத்து. அப்போ ஒருவருக்கு வந்து ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்திருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து வேலைக்கு போகிற பெண்களை நீங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அரங்கேற்றுவது மிக சிறப்பு. இல்லை நான் படிப்பு நல்லா படிச்சிருக்குது, எங்கள் வேலைக்கு போகிறதுக்கு ஒன்றும் ஐடியா இல்லை, திருமணம் முடிஞ்சிட்டு அப்படின்னாச்சுன்னா இந்த அமைப்பு இருக்க அன்பர்களுக்கு வந்து திருமணம் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போகிறேங்க அப்படின்னு சொல்லி பொண்ணு கேட்குறாங்கன்னா நீங்கள் வேலைக்கு அனுப்புனா தான் அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாக போகும். இல்லை வேலைக்கு போனாச்சுன்னா எனக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது, அப்படி வருது இப்படி வருது, நீங்கள் மனசை போட்டு உழட்டிங்க அப்படின்னாச்சுன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒன்று வேலை, இன்னொன்று வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள். அப்போது நீங்கள் வேலைக்கு அனுப்பலை அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு அதுவே ஒரு மனநோயாக மாறும். நானும் போய் வேலைக்கு போகலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன், இவங்க விட மாட்டேங்கிறாங்க. முதல்ல கல்யாணத்துக்கு பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீனும் வேலைக்கு போகலாம் நானும் வேலைக்கு போகிறேன்னு சொன்னாங்க, இப்போ வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மன வருத்தம் வந்து அவங்களுக்கு மனநோயாக மாறும். அல்லது அவங்களுக்கு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த ஆறாம் அதிபதி என்ன கிரகமாக வருதோ அது சார்ந்த விஷயங்கள், சுக்கிரனாக வந்தால் கிட்னி சார்ந்த பிரச்சனைகளும், சரிங்களா, குருவாக வந்தால் வயிறு சார்ந்த தொந்தரவுகளும், அதே சமயத்தில் சூரியனாக சூரியனாக இருந்தால் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், சந்திரனாக இருந்தால் மனக்குழப்பங்கள், சரிங்களா. அடுத்து வந்து புதனாக இருந்தால் அங்கே புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யோசிக்காது, யோசிச்சுட்டே இருக்கும், யோசிச்சு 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 குடும்பத்துக்குள்ள வந்து பகலை ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் நைட்டு வீட்டில் போய் சாப்பிட்டு வந்து படுக்க போகிற நேரத்தில் வந்து நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி சண்டை கிளப்பி பிரச்சனை கொடுத்துரும். இப்படியே பிரச்சனை கொடுத்து குடும்பத்தில் வந்து வெளியே விரட்டலாமான்னு ஒரு யோசிக்கும் அந்த கிரகங்கள். அப்போ நம்ம எப்படி அமைச்சிக்கலாம்? ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சம்பந்த சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போக வேண்டும். வேலைக்கு போயிட்டு காலையில் ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டு சாயந்தர நேரம் வந்து இரவு நேரம் வந்து பக்கம் பக்கமாக உட்காந்து பேசுனீங்கன்னா அங்கேயே சந்தோஷம் நிலவும், பிரச்சனை வராது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கணவர் வேலைக்கு போயிட்டு வருவார். வீட்டுக்கு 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 வந்த உடனே ஒரு சொம்பு காப்பி கூடப்பா, ஒரு டம்ளர் காப்பி கூட, தண்ணி கூட அப்படின்னாச்சுன்னா அங்கேயே தண்ணி சொம்பு பறந்து வரும், காப்பி டம்ளர் சுற்றி சுற்றி வரும். எதுக்கு போடணும், எதுக்கு காப்பி போடணும், நீனே காப்பி போட்டு குடி, இப்படி வார்த்தைகள் வளர ஆரம்பிக்கும். ஏன்னா ஆறாம் இடம் வந்து பிரச்சனைக்குரிய இடம். அந்த இடமும் ஏழாம் இடம் சம்மந்தப்பட்டதுன்னா அவங்க வாழ்க்கையை வந்து கொஞ்சம் மனக்கசப்பாக தான் போகும். அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன நடக்கும்னாச்சுன்னா அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து அந்த வேலையோடு நின்று போகும். வீட்டுக்குள்ள வரும்போது ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் போனதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து யோசிச்சு யோசிச்சு யாராவது சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு கேட்டு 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 அதுவே வந்து உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கும். காலப்போக்கில் நிம்மதி இல்லாமல் சரி ரைட்டு சரியாக வராது, வா நம்ம கோர்ட்டு போய் டைவர்ஸ் வாங்கிக்கலாம், இந்த மன மனசை நோக்கி அந்த கிரகங்கள் நகர்த்தும். அப்போ இந்த இடத்துல வந்து உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்துருக்கிறாங்க. திருமணத்தை நீங்கள் பேசும்போதே பிரச்சனை, அது வேற. திருமணம்னு சொல்லி பேச ஆரம்பித்தாலே பிரச்சனை வந்துடும். திருமணத்தை பேசி முடிச்சாச்சு, திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கல்யாணம் நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லும்போது சந்தோஷமாக அனுப்பி விடுறது மட்டுமே உங்களுக்கு வந்து கெட்டிக்காரத்தனம். அதை விட்டுட்டு இல்லை நான் ஒருத்தன் தான் சம்பாதிப்பேன், நான் தான் ஆம்பளை, நீ வீட்டில் தான் இருக்கணும்னு சொன்னீங்கன்னா ஆம்பளை மட்டும் தனியாக வீட்டில் இருக்க வேண்டியிருக்கும், பொண்ணு வந்து வீட்டுக்கு போயிடும். இந்த அமைப்பு கண்டிப்பாக அரங்கேறிடும். கவனமாக இருந்துக்குங்க. இது அட்வைஸாக, இதை வந்து நான் பரிகாரத்துக்காக சொல்ல, அட்வைஸ் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொன்னால் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து நோய் சார்ந்த விஷயம் நம்ம சொல்லிடுறோம். அப்போ வேலைக்கு போகலன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு நோய் சம்மந்தப்பட்ட விஷயம் அரங்கேற ஆரம்பிச்சிடும். சரி இல்லை இதில் நம்ம எப்படி வெளியே வரலான்னு கேட்டிங்கன்னா வேலைக்கு போக சொல்லுங்கள், சம்பளத்தை வாங்க சொல்லுங்கள், அவங்க பேரில் ஒரு இஎம்ஐ போட்டு விட்ருங்க. வேலைக்கு போகிற காசை வச்சு அவங்க கடன் கட்டுற மாதிரி பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆறாம் இடம் கடன், ஆறாம் இடம் வேலை, சரிங்களா? இந்த இரண்டையுமே அவங்க கையில் எடுத்து வேலைக்கு போகிறதும் கடன் கட்டுறதும் வேலைக்கு போகிறதும் கடன் கட்டுறதும் இப்படியே இருக்கும்போது என்ன ஆகுன்னா குடும்பத்தில் வந்து சண்டை இல்லாமல் இருக்கலாம், குடும்பம் நிம்மதியாக போகும், அடுத்த ஸ்டேஜுக்கு போகாது, கோர்ட்டு கேஸுன்னு போகாது. இதிலே வந்து உங்களுக்கு சந்தோஷங்களை நீங்களே மாற்றி அமைச்சிக்கலாம். கிரகங்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுவது என்ன? எப்போ உன் ஜாதகத்தில் இந்த பிறப்பில் இந்த ஜென்மத்தில் ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்தாப்பா இருக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு பலன் என்ன, பரிகாரம் என்ன, நீயே தேடிக்க. வேலைக்கு போகிறாங்களா, போயிட்டு வா, சந்தோஷம் போயிட்டு வா, சந்தேகப்படாமல் அனுப்பி விடுங்க முதல்ல, அதான் இதில் வேணும். ஆறாம் இடம் ஏழாம் இடம் சம்மந்தப்பட்டாச்சுன்னா வேலைக்கு போகிறாங்க, இப்போ செல்ஃபோன் அதிகமாக இருக்குது, ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு வேறு மெசேஜ் வருது அப்படி இப்படி நீங்கள் பேசக்கூடாது. ஏன்னா வேலைக்கு போகிற இடத்துல வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதை வந்து அவங்க ஃபோன் போட்டு கலந்து பேசிக்குவாங்க. அதெல்லாம் நீங்கள் பெருசாக நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா மன வாழ்க்கை கேள்விக்குறி.
இதை நீங்கள் தெளிவாக கான்செப்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, நான் டைவர்ஸ் பண்ணலாம் அப்படி இப்படின்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயத்துக்காக தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக தெளிவாக சொல்கிறேன். உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது அதுதாங்க வாழ்க்கையில் அரங்கேறும். இதில் இறை வழிபாடு, நீங்கள் என்னென்ன வழிபாடு முறை எடுத்தாலும் சரி, அந்த ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உள்ளே கிராஸ் ஆகிட்டே இருக்கும் அடிக்கடி. இறை வழிபாடு எடுக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் உள்ள பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் நிவர்த்திக்கு வரும், அவ்வளோதான். ஆனால் கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, கர்மாவை கழிக்கணும் அப்படிங்கும்போது அங்கே வந்து நம்ம தாய் தகப்பன் தாய் தகப்பனாக இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் போய் அம்மா இந்த மாதிரி ஒரு வீட்டில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா என்னடா பண்ணுறது, உனக்கு உனக்கும் அப்படி தான் இருக்குது, நானும் கெட்ட காலத்துல வந்து இப்படி தான் இருக்குது, என்ன பண்ணுறது, நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் சமாளித்து வாழலையா, நீனும் கொஞ்சம் சமாளித்து அப்படியே கதையை ஓட்டியா, என்ன பண்ணுறது, உன் தலையெழுத்து அப்படி இருக்குது இப்படின்னு சொல்லி அவங்களும் அட்வைஸ் தான் பண்ணுவாங்களே தவிர கூட இருந்து வந்து உங்களுக்கு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சரிங்களா? அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? ஆறு ஏழு சம்மந்தப்பட்டிருக்குது, எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான். என்ன இதில் வந்து ஒரு ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த இடங்களில் வந்து நண்பர்கள் நம்பி ஏமாறக்குண்டான காலங்கள் கண்டிப்பாக இருக்கும். நண்பர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்குறது, நண்பர்களுக்கு வந்து ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கையில் எடுக்கவே கூடாது. ஆறு ஏழு சம்மந்தப்பட்டா நண்பர்களால் உங்களுக்கு தொல்லை உண்டு, நண்பர்களால் பிரச்சனை வரும். அப்போ நண்பர்களுக்கு வந்து கடன் வாங்கி கொடுக்கறது, நண்பர்களுக்கு இந்த மாதிரி விஷயம் செய்யக்கூடாது. ஒரு நண்பர் வந்து உடம்பு சரியில்லப்பா, எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வருது, ஒரு பத்தாயிரம் பணம் தேவைப்படுது அப்படின்னு உங்களை கேட்குறாருன்னா எவ்வளோ இருக்கோ அதை கொடுத்துருங்க, திருப்பி கேட்காதுங்க, பிரச்சனை கிடையாது. கேட்டால் பிரச்சனை, அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கையில் எடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்க்கப்பட்டிருக்கும் நண்பர்களுக்கு உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. அப்போ வேலைக்கு போவது மட்டுமே தீர்வு, வேலைக்கு போவது மட்டுமே தீர்வு. வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தால் அதுவே உங்களுக்கு பிரச்சனை. இதை தெளிவாக நீங்கள் வச்சுக்கிங்க. அப்போ வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க மேலே ஒரு லோடு ஏற்றிடுங்க, அவ்வளோதான். ஒரு மாதம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்களா, ஒரு எட்டாயிரூவாய்க்கு ஒரு ஒரு லோன் போட்டு விட்ருங்க. இதை நீ கட்டிக்க மாதம் மாதம் அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு கடன் கட்டுறக்கே நேரம் சரியாக இருக்கும், கடனுக்காக ஓடிட்டு இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் மற்ற பிரச்சனை உள்ளே வராது, கோர்ட்டு கேஸ் இந்த பிரச்சனை வராது. குடும்பம் சுமூகமாக அப்படியே ஒரு சில கசப்புகள் சண்டை சச்சரவு வாக்குவாதம் வந்தாலும் அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே கதை நகர்ந்து போகும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஆறாம் அதி ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்கும்போது என்ன ஆகும், தசாபுத்தி மட்டும் இல்லை, ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னாச்சுன்னா அந்த ஆறாம் இடத்துக்கு நேர் ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம், உங்களுடைய அயன சயன சுகம் என்று சொல்லக்கூடிய சுகம் அடிபட்டு போகும். அடுத்து அது பன்னிரெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயம், பன்னெண்டாம் இடங்கிறது செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, நோய் ஏதாவது ஒன்று வந்து பெரிய தொந்தரவு கொடுத்துரும். சில அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள், அந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருக்கும். திருமணம் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆண் பெண் மனைவி யாருக்காலும் எடுத்துக்கோங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக ஏதோ ஒரு நோய் சார்ந்த விஷயம் உள்ளே இருந்துடும். அப்போ என்ன ஆகும்னா அதை வந்து அவங்க வெளியே சொல்லாமல் திருமணம் சார்ந்த விஷயம் முடிச்சு கொடுத்துருவாங்க. திருமணத்துக்கு அப்புறம் இவங்க வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டே இருப்பார். வைத்தியம் பார்த்தேன் வைத்தியம் பார்த்தேன் வைத்தியம் பார்த்தேன், அந்த ஜோசியரை பார்த்தேன் இப்படி பிரச்சனை, இவங்களை பார்த்தேன் ம செய்வன வச்சிருக்காங்க, இப்படி அதுக்கு பார்த்தேன் இதுக்கு பார்த்தேன்னு சொல்லி அவங்களுக்காக விரயம் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், இதனாலே ஒரு மன உளைச்சல் ஏற்படும். அப்போ இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்த உடனே நீங்கள் வேலை சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள். அவங்களே வாய் திறந்து கேட்பாங்க. நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கிறது இல்லை, அவங்களே நான் வேலைக்கு போகிறேங்க, எனக்கு பணம் பத்து சம்பளம் வர வர்ற வருமானம் பத்தல, வேலைக்கு போவோம், இது மூலமாக நம்ம வந்து சம்பா சேர்ந்து சம்பாதிக்கலாம்னு அவங்களே ஒரு ஆசையை சொல்லுவாங்க. அந்த ஆசையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உங்கள் ஜாதகம்.
இதில் வந்து நான் ஆம்பளை மீசை முறுக்கி விட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆளாளுக்கு வந்து விதண்டவாதம் பேசுனீங்கன்னா ஆறாம் இடம் முதல்ல வந்து வாக்குவாத குழப்பம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடங்கிறது அருவா கம்பு எடுக்கிறதுக்கு உண்டான விஷயம், அடி அடிதடிக்கு உண்டான விஷயங்கள், சரிங்களா? அடுத்து கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போய் நகர்த்தி விட்டுறோம். அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டு ஏழு சம்மந்தப்பட்டு இருக்குது. சந்தோஷமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் முதல்ல வேலைக்கு போகும்போதும் சரி, நீங்கள் இருவருமே ஒன்றா சேர்ந்து வேலைக்கு போகிற மாதிரி ஒரு வேலையை ஏற்பாடு பண்ணிக்கிங்க. வேலை முடிஞ்சு போச்சு, பரிகாரம் சக்ஸஸ். கோவில் வழிபாடுன்னு எடுத்தீங்க என்னாச்சுன்னா கையில் ஆயுதங்கள் வச்சிருக்கும் ஆயுதங்கள் வச்சிருக்கும் கோபத்தில் இருக்கும் ஆண் தெய்வமாக இருந்தால் ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வம், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், காளியம்மன், இந்த மாதிரி சௌ சவுடேஸ்வரி, முத்தாரம்மன், கையில் ஆயுதங்களை ஆக்ரோஷமாக வைத்திருக்கும் தெய்வங்களை நீங்கள் அடிக்கடி போய் கணவன் மனைவி இருவரும் போய் வழிபாடு செய்யுங்க. அவ்வளோதான். இது கோவில் வழிபாடு. வீட்டில் உள்ள வழிபாடு அப்படிங்கிறது நான் மேற்படி முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, இந்த அமைப்பு தான். இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு சில பேருக்கு சாதகம் இருக்காது. அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? திருமணத்திற்கு இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. திருமணத்துக்கு வந்து ஓட ஓட திருமணம் தள்ளிக்கிட்டே இருக்கும். திருமணம் அமையவே அமையாது, தள்ளிக்கிட்டே போகும், காலத்தை கடத்தி கொண்டு போயிட்டே இருக்கும். இருபது வயசுல முடிய வேண்டிய திருமணம் வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு வரை இழுக்கும். அப்பவுமே நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, நம்ம ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு தாண்டா இருக்குது, வேறு வழி இல்லை. அப்போ நம்ம சரண்டர் ஆகி தான் ஆகணும். ஏன்னா சரண்டர் ஆனால் தான் ஜெயிக்க முடியும். கிரகங்களை எதிர்த்தோ, சரிங்களா, கிரகங்கள் உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை எதிர்த்து அதை நீங்கள் டச் பண்ணாமல் உங்களால் ஒரு நூல் கூட ஒரு விஷயம் சா சாதிக்க முடியாது. அப்போ இந்த அமைப்பு இருக்குன்னா நீங்கள் வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். நான் மேற்படி சொன்ன விஷயத்த அப்படியே குடும்ப வாழ்க்கையில் அப்படியே அனுசரித்து கொண்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். கணவன் மனைவியில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும். மருத்துவ உதவின்னு ஒன்று இருக்குது இதில் ஆறாம் இடத்துக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கா, கணவன் மனைவி இருவரும் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த ஸ்தானம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து என்ன ராசியாக வருதுன்னு பாருங்கள். அது வந்து செவ்வாய் ராசியா சூரியன் ராசியான்னு பாருங்கள். செவ்வாய் ராசியாக இருந்தால் ரத்தம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் போய் உதவி பண்ணுறது. சூரியன் சம்பந்தப்பட்ட அப்படின்னா கண் பிரச்சனைகள், எலும்பு பிரச்சனைகள், சந்திரன் சம்பந்தப்பட்ட மனநோய் பாதிக்கப்பட்ட இடங்கள், குரு சம்பந்தப்பட்ட குழந்தை சார்ந்த விஷயங்கள், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட கிட்னி சார்ந்த விஷயங்கள், சனி சம்பந்தப்பட்ட எலும்பு முறிவு, கால்வாதம், பக்கவாதம் சொல்லக்கூடிய. அதே சமயத்தில் இப்படி ஒவ்வொரு கிரக தகுந்தாருமா அந்த அந்த ராசி என்ன ராசின்னு பார்த்து அந்த ராசிக்கு தகுந்தாற் போல உள்ள ஹாஸ்பிட்டலில் போய் அந்தந்த இடங்களில் இருக்கிற அடிபட்டு பிரச்சனை இருக்க அன்பர்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவிகளை உங்கள் வருமானத்தில் வந்து ஒரு சிறு தொகையாக ஒதுக்கி மாத்திரை மருந்து அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை சௌ சகல சௌபாகியத்தோடு சிறப்பாக இருக்கும். பெரிய பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி அப்படியே தொடச்சி விட்டு போயிட்டே இருக்கலாம், போடா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா போ அப்படி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அசால்ட்டாக கடத்தி கூட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த அமைப்பு இருக்குதா, இதுதான் உங்களுக்கு பரிகாரம். இதே செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா இதை செஞ்சால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.